நான் சொல்றேன் அத, நான் சொல்றேன். ஒண்ணு நீ அதை காண்டு பேசு, இல்ல இதை காண்டு பேசு, ரெண்டும் பேசி அடி வாங்கி போயிடாத. அப்ப அவங்க பேசும்போது நாங்க எங்களுக்கு நான் மட்டும் ஒரு இதே இருக்காதா? நாங்களும் எவ்வளவு நேரம்லாம் பொறுத்துக்கிட்டே இருப்போம். ஏதோ ஒண்ணு சொல்லி தன்மானங்கிறது ஒண்ணு இருக்காதா எங்களுக்கு? நாங்க இந்த பேச்சு எல்லாம் கொஞ்சம் தான், ஏதோ எங்களை இதை மீறி வர ஆதங்கத்தை மீறி வர ஒரு கொஞ்சம் தான். முழுசா வெளி வந்துச்சு தம்பி ஊடு திரும்ப மாட்டேன். முழுசா வெளி வந்துச்சு தம்பி ஊடு திரும்ப மாட்டேன். நீ தலைவர் இருக்கிற தொகுதியில, தலைவர் நிக்கிற வார்டுல நீ ஒத்த ஆளா நின்னு ஜெயிப்பா. நான் பத்திரத்துல கையெழுத்து போட்டு தரேன், வாழ்நாள் முழுசு நான் உனக்கு அடிமையா இருக்கிறேன்னு. தளபதியோட தம்பி எங்களுக்கும் தோல்வி இல்ல, செந்தூர பாண்டி தம்பி என் தலைவனுக்கும் தோல்வி இல்ல. எங்க ரெண்டு பேத்துக்கும் தோல்வியே கிடையாதுங்க. முன் வச்ச கால பின் வைக்கவே மாட்டோம். வெற்றி சிம்மாசனத்தை ஏறாம நாங்க இறங்க மாட்டோம்.
கூட்டத்தை பார்த்து யார் யாருக்கெல்லாம் இப்போ பயம் ஏற்பட்டிருக்கும்?
பயம் ஏற்பட்டிருக்குன்னா யாருக்குங்க சார் ஏற்பட்டிருக்கும்? ஏற்பட்டுருச்சுங்களா? நடுங்குதா? நடுங்குதா? ஆட்டம் ஏறுதா? பிரஷர் ஏறுமே, பிரஷர் ஏறுமே.
தளபதி அரசியலுக்கு வந்தது நிறைய கதறல் சத்தம் நிறைய கேட்டுச்சு.
ஆமாங்க, திருடர்கள் எல்லாம் பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. திருடர்கள் எல்லாம் பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஏன் தளபதி வந்து இந்த அளவுக்கு பயப்படுறான்னு நினைக்கிறீங்க?
தளபதி ஏப்பா நல்லது செய்ய வராரு, ஒரு பாதுகாப்பா ஒரு செக்யூரா வராரு, அவரை கண்டு எல்லாம் பயப்படுறாங்க. ஏன்னா அவங்க கிட்ட தான் அது இல்லையே. அப்ப அதை பயப்படத்தானே செய்வாங்க. ஏன்னா அவங்க கிட்ட தான் அது இல்லையே.
சீமான்லாம் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் தம்பி தம்பின்னாரு.
அவருங்களா? அவரா? அவரை பத்தி பேசுறதுக்கு ஒரு அவர் ஏதாவது என்ன சொல்றது, ஒரு பக்கம் இத பண்ணாதேன்னு சொல்றாரு, ஒரு பக்கம் ஓடுறா தம்பி ஓடுறா அப்படிங்கிறாரு. ஒண்ணே நான் சொல்றேன் அத, நான் சொல்றேன். ஒண்ணே நீ அதை காண்டு பேசு, இல்ல இதை காண்டு பேசு, ரெண்டும் பேசி அடி வாங்கி போயிடாத. ரெண்டையும் பேசி அடி வாங்கி போயிடாத. ஒண்ணு அது பக்கம் பேசு, இல்ல இது பக்கம் பேசு, ரெண்டும் பேசி அடி வாங்கி போயிடாத. எங்களுடைய நோக்கமே அடுத்தவங்களை டார்கெட் பண்ணணும், அடுத்தவங்களை வந்து இழிவா பேசி நாங்க மேல வரணுங்கிற எண்ணம் எங்களுக்கு இல்லைங்க. அப்ப அவங்க பேசும்போது நாங்க எங்களுக்கு நான் மட்டும் ஒரு இதே இருக்காதா? நாங்க எவ்வளவு நேரம்லாம் பொறுத்துக்கிட்டே இருப்போம். ஏதோ ஒண்ணு சொல்லி தன்மானங்கிறது ஒண்ணு இருக்காதா எங்களுக்கு? நாங்க இந்த பேச்சு எல்லாம் கொஞ்சம் தான், ஏதோ எங்களை இதை மீறி வர ஆதங்கத்தை மீறி வர ஒரு கொஞ்சம் தான். முழுசா வெளி வந்துச்சு தம்பி ஊடு திரும்ப மாட்டேன். முழுசா வெளி வந்துச்சு தம்பி ஊடு திரும்ப மாட்டேன். நீ சரியா?
கொள்கையற்ற கூட்டம், கொள்கையற்ற கூட்டம், அனில் அனில்லாம் சொல்றாரு.
அனிலா? அனிலுங்கிறது ஒரு நல்ல ஒரு இதுதானே. நீ எந்த கேட்டகரியிலுமே சேர மாட்டேங்கிறியப்பா. நீ எந்த கேட்டகரி?